அபிராமிசேகரின் நண்பான வணக்கங்கள் பூரண்ட பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பலன்களை உங்கள் வாழ்க்கையில் செய்யப்போனார் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக நம்ம இப்போ பார்க்கணும் அப்படி பரப்ப போது சனி பகவான் திருக்கிணிந்த பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அவர் பயிற்சியர் ஆகிற அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் ட்ரன்ஸிட் ஆகிறார் எங்க போறாருன்னா மீனராசிக்கு ராசிக்கு போகிறார் இருந்து சனி பகவானுடைய பயிற்சி எப்பயுமே ரெண்டரை வருஷம் சுமார் ரெண்டரை வருஷம் இந்த தடவை அவருடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் சுமார் ரெண்டு மாதம் தான் அவர் மீனராசில சஞ்சாரம் பண்றார் கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதம் இங்க பார்த்தீங்கன்னா மீனராசில பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு ரேவதி நட்சத்திரம் இருக்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக தான் அவர் நமக்கெல்லாம் பலன் செய்ய போறார் குறிப்பா போராட்டம் தான் நீங்க சுக்கர பகவானுடைய நட்சத்திரத்துல ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க இங்க இந்த இருபத்தி ஆறு மாசத்துல சனி பகவான் பலன் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இரண்டு குரு பயிற்சி இரண்டு ராகு கேது பயிற்சி இருக்கு இதையும் நம்ம கடத்தலை எடுத்துக்கிட்டு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் தான் சுருக்கமாக பார்க்கறோம் பொதுவாகவே இந்த பயிற்சியில புராண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளாக ஏதாவது இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கு அப்புறம் உண்டு நான் வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அல்லது கட்ட வீடு வாங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அது மட்டுமல்ல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய புராண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் வேலை மட்டுமல்ல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க குறிப்பாக நீங்கள் எதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் வருமானம் உங்களுக்கு இருக்குது அது மட்டுமே அல்ல நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கனாலும் நல்ல ஒரு மகசூலிய லாபத்தையும் வருமானத்தையும் உங்களுக்கு கொடுப்பார் எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ நல்லதொரு வேலையை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார் சனி பகவான் போராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக இது வரைக்கும் வேலை இல்லை வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன் அல்லது வேலை தேடிட்டு இருக்கேன் அல்லது நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அல்லது என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அத்தனை பேருக்கும் ஆறுதலான விஷயம் சனி பகவான் வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் முதல்ல நீங்கள் என்னன்னா எந்த வேலை கிடைச்சாலும் திருப்திகரமாக பார்க்க பாருங்கள் இதுவும் இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம் இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஏனவே என்னுடைய வேலை பார்த்துட்ருக்கேன் ப்ரொஃபஷனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறவங்க நல்லதொரு பேர் போன ரெஃபீட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் உங்களுடைய கரியரில் ஜாப்பில் ப்ரொஃபஷனில் ப்ரொமோஷன் இருக்குது பெரிய லெவலில் நான் இன்கிரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன் எதிர்பாருங்க நடக்கும் எனக்கு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் எனக்கு போனஸ் கிடைக்குமா இன்சென்டிவ் கிடைக்குமா அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானுடைய பயிற்சியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது அது மட்டுமே இல்லை வேலை மட்டுமே இல்லை நீங்கள் ஏதாவது காம்பட்டேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் வரும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தாலும் பார்த்தாலும் நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதி எந்த ரிசல்ட் எதிர்பார்த்தாலும் பார்த்தாலும் பாஸ் பண்ணுவீங்க அதற்கான வாய்ப்புகள் பூராண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார் அதோட உங்களுடைய எதிரிகள் நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பீங்க அது மட்டுமல்ல நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க கிடைக்கும் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குனீங்கனோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும் அதோட இந்த சனிபகவானோட பேச்சு காலங்கள்ல பூரண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் இது வரைக்கும் திருமண நடக்கல டேலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு உங்களுடைய வாழ்க்கையில எந்த சனி திருமணத்தை தடப்புனார் அவரே நடத்தி கொடுப்பார் மேரேஜே வேண்டாம் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் நீங்க பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்றீங்க அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கு நீங்க சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப் படையோ பண்ணக்கூடிய தொழில் ஏற்றம் மிகுந்ததாக உங்க லைஃப்ல இருக்கும் அது மட்டும் இல்ல நீங்க பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறீங்க ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க தொழில் முனைவோரா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது ஒரு வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார் அரசாங்கத்தால் உங்களுக்கு உதவிகள் கட்டும் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க ஏதாவது நினைச்சீங்கன்னா அது நடக்கும் வாழ்க்கையில யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க அந்த காலத்துல நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அல்லது நிகழ்வுகள் அத்தனையும் நடந்தேறும் அந்த காலத்தில் உங்களுடைய பிளானிங் பெரிய லெவல்ல சக்ஸஸ் ஆகும் லைஃப்பில் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் உங்களுடைய ப்ராஜெக்ட் உங்களுக்கு கை கொடுக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இது அத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த காலங்களில் நீங்கள் பண்ணக்கூடிய பிளானிங் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உறவுகளால் நன்மை உறவுகள்லாம் நட்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது ஒரு ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாம் உண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்சு பண்ணணுமோ தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள் சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள் நான் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க இது அத்தனையும் உங்களுக்கு லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டுமல்ல உங்களுடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபிலாசை அத்தனையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பூர்த்தியாகும் அதற்கான கிரக நிலைகளை உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இடமாற்றம் வீடு மாற்றம் ஊர் மாற்றங்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் உண்டு இந்த காலங்களில் பூராண நட்சத்திரத்தில் கலந்து நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் குறிப்பாக யாருக்கெல்லாம் யூரினரி பிரச்சனை இருக்குது கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்குது கிட்னி ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க டயாலிசிஸ் பண்ணுறவங்க விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அவசரம் அவசியம் இருந்தாலும் கடன் வாங்காதீங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்குது நல்ல ஹெல்த் கண்டிஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்கள் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள் இது அத்தனையும் ரொம்ப முக்கியம் இந்த காலங்களில் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்களும் உண்டு இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க பெண் தெய்வ வழிபாட கூட்டுங்க குறிப்பாக பைரவரையும் ஆஞ்சி நேரையும் கும்பிட்டு வாங்க உடல் ஆரோக்கிய நன்கவையும் போராட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் இதுதான் பாக்குறோம் போராட்டம் அப்படின்னா நீங்க தனுசு ராசியில பிறந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் இங்க நம்ம ராசிக்கான குரு பயிற்சி பலன் பார்க்கல நட்சத்திரத்திற்கான குரு பயிற்சி பலனை மட்டும்தான் பார்க்குறோம் ஒருவேளை உங்களுக்கு ராசிக்கான பலன் வேணும்னா தனியாக குரு பகவானுடைய பயிற்சி வீடியோ போட்டிருக்கேன் தனுசு ராசிக்கு அதில் போய் பாருங்கள் இங்கே புராண நட்சத்திரத்துலன்னா நீங்கள் சுக்கர பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பறந்துருக்கீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிசபராசிலிருந்து மிதன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் எப்பவுமே குரு பகவானுடைய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஓராண்டுகள் இந்த தடவை அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இடையில ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் மிதனராசில இருந்து கடகராசிக்கு அதிசாரமாக போறார் அதிசாரம்னா முன்னோக்கி போறதுன்னு அர்த்தம் ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசில தடவை சஞ்சாரம் பண்றார் மிதன ராசியில பாத்தீங்கன்னா மிருக நட்சத்திரம் இருக்கு திருவாதிரா நட்சத்திரம் இருக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கு மிருகசீசம்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் திருவாதிரா ராகு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூஷம்னா குரு ஆக இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு எல்லோருக்கும் பலன் சர போறார் குரு பகவான் அப்படி பார்க்கிற போது அவர் தான் செல்லக்கூடிய இந்த நட்சத்திரம் தான் இருக்கும் இடம் குரு பகவானுக்கு பார்வை இருக்கு அவர் தான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்வையிடுவார் இந்த அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு புரோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கான தெய்வ வழிபாடு என்ன இதை தான் இப்ப நம்ம சுருக்கமாக பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது முதல்ல அவருடைய நன்மைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத மெயினா பார்க்கலாம் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க என்னெல்லாம் நினைச்சு நடக்காம ஆரம்பிச்சோம் அந்த நிகழ்வுகள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் உங்களோட ஆசைகள் பூர்த்தி ஆகும் என்னெல்லாம் உங்களுடைய அபிலாசைகள் இருக்குது அந்த அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில் போராட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது அது மட்டுமல்ல இந்த பயிற்சியில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு உண்டு குரு பயிற்சியில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் இந்த பயிற்சி முழுவதுமே புராண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய வண்ட டெவலப் ஆகும் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராவது செப்பரேட் ஆகிட்டாங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா மறுபடியும் சேர்ந்து வந்துருவாங்க இது அத்தனையும் இருக்கு இது மட்டுமல்ல உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் அக்கா அண்ணன் யாராக இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்கு பிரிந்து போன உறவுகள் நட்பு வட்டாரங்கள் சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் வந்து சேருவதற்கான வாய்ப்பு அவர்களால் மகிழ்ச்சி அவர்களால் சந்தோஷம் இது அத்தனை இந்த உறுப்பயிற்சியில் இருக்கு இந்த உறுப்பிற்சியிலே உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களை யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது மட்டும் இல்லை இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு மேரேஜே வேண்டான் இருந்தேன் எனக்கெல்லாம் அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக மன வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்குது குடும்பத்தில் ரொம்ப நல்லா சுபகாரியங்கள் நடக்கல சுப நிகழ்ச்சிகள் நடக்கல தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது அதுவும் இல்லாமல் நான் பெரிய லெவலில் என்னுடைய பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியில் நல்லா இருக்குது அது இல்லாமல் நான் எப்படியும் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஆல்ரெடி அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸால் நல்ல லாபம் வருமானம் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது என்னுடைய பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் பண்ணணும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டு நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன் அல்லது ரெண்டு மூணு இடத்துல வச்சு அந்த பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கேன் எனக்குன்னு நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் யாரெல்லாம் இருக்கோ நல்லா உங்களுக்கு அதனால மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு வெளிநாட்டுல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உங்களுடைய சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடுவதற்கான சூழ்நிலைகள் இதாத்தனே அத்தனை இருக்கு அது மட்டும் இல்ல நீங்க பிசினஸ் பண்றீங்க உங்களுடைய வாடிக்கையாளர்கள் பெரிய லெவல்ல உங்களுக்கு வருவாங்க நிறைய அவர்களால் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் இதை அத்தனையும் உங்களுக்கு இருக்கு இது மட்டுமல்ல இந்த குரு பேர்ச்சியில் புராண நட்சத்திரத்தில் உங்களுக்கு லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க ஸோ இந்த காலங்கள் முழுவதுமே உங்களுடைய தேவை பெரிய லெவலில் நீங்கள் ஆர்டர் ஒர்க் பண்ணுங்க கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான அங்கீகாரங்கள் லைஃப்ல உங்களுக்கு இருக்கு யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க யாரும் வாழ்க்கையில எப்பையெல்லாம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி முழுவதுமே இந்த வருஷத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் அப்போ எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரா வருவாங்க உதவி பண்ணுவாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார் இது அத்தனையும் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல ரொம்ப நாளா நான் வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சவங்க இடம் மாறணும்னு நினைச்சவங்க ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு எல்லாவற்றுக்கும் மேலே என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை சேலாகலை அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் அதனால் உங்களுக்கு லாபம் வருமானம் சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் புராண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டும் இல்ல இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணணும் போறணும் ட்ரேடிங் பண்ணணும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நகைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கும் அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் நீங்கள் என்னதான் நினைக்கிறீங்களோ அது நடக்கும் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் அத்தனை உங்களுக்கு நன்மை அடிக்கடி பயணம் பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த உறுப்பேர்ச்சியில் இருக்குது இது இல்லை யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க நல்லா இருக்குது அதுவும் இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்கள் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னு தாராளமாக பண்ணுங்க அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அது மட்டும் இல்லை நான் கமிஷன் தொழில் பண்ணுறேன் புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறேன் கான்ட்ராக்டு கன்சல்டன்சி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன் இருக்கிறத டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க ஏதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மீடியா லைனில் இருக்கிறவங்க அத்தனை துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் புகழ் வருமான சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் உங்களுடைய ஃபீல்டில் இருக்குது இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நல்ல புறன்கள் இருந்தால் கூட இந்த காலத்துல அவரால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களுடைய கல்வி உங்களுடைய எஜுகேஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க உங்களுடைய ஹையர் ஸ்டடி அண்டர் எஜுகேஷன் ரெண்டுலயுமே பிரேக் இருக்கு இந்த காலத்துல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப கவனம் குறிப்பா உங்களை பொறுத்தவரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப ரொம்ப குறையும் சோ எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை போட்டீங்கன்னா அவ்வளவுக்கு நல்லது ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் ரொம்ப கவனம் உங்களுடைய கரியரில் யாராக இருந்தாலும் சர்வீஸில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் இல்லைன்னா நீங்கள் பார்க்கணும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா கூட திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளில் நன்மைகள் இருந்தாலும் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கு இதுவும் இந்த காலகட்டங்கள்ல நிறைய இருக்கு அதெல்லாம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க அவசரப்படாதீங்க வேலையை விட்டுட்டீங்கன்னா வேற வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு பிஆர்எஸ்ல வரணும்னு நினைக்காதீங்க உங்களுடைய வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த பயிற்சி முழுவதுமே இருங்க யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் பெரிய லெவல்ல இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க கரியர்ல இருக்கவங்க சர்வீஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனம் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் அதுலேயே நீங்க வந்து புராண நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பால் இருக்கும் அம்பால வழிபாடு பண்ணுங்க அது மட்டும் இல்ல சிவன் கோயில இருக்கக்கூடிய சிவனுக்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்க அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க இந்த கிருஷ்ணாமூர்த்தியுடைய வழிபாடு பெரிய லவனில் பண்ணுங்க நல்லதொரு உடல் ஆரோக்கியம் வேலைவாய்ப்புகள் நன்கு அமையும் நன்றி வணக்கம்